இந்த வீடியோ ஆலி தொக்கு பார்ட் டூ தாங்க பார்க்க போகிறோம். ஏன் பார்ட் டூன்னா போன வாட்டி நம்ம வீடியோவில் பாதி வரைக்கும் தான் போட்டிருந்தோம், க்ளீன் பண்ணுற வரைக்கும். இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதை வேக வச்சு வச்சுருக்கேன். பெரிய பாத்திரத்தில் போட்டு போட்டு வச்சுருக்கேன். வெந்துருச்சுன்னா இப்படி ரெண்டாக பிளந்துரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸிங்க இதை க்ளீன் பண்ணுறது. அந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துட்டாலே போதும். என் பசங்க வீட்டில் இல்லை, அவனுங்க மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இதை க்ளீன் பண்ணும் போதே சாப்பிட்டு காலி பண்ணியிருப்பானுங்க. ஏன்னா என் பசங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த மொத்த ஆளையும் நான் ஒரே ஆளாக தாங்க க்ளீன் பண்ணேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வேலை இருந்ததால் வெளியே போக வேண்டியிருந்தது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு. முதுகு வலி தான் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் ரேராக கிடைக்கிற பொருளை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டா பிரச்சனை இல்லைன்னு தான் தோணுச்சு. இந்த ஆலிங்கல்ல சிலது வந்து இளஞ்சிவப்பு கலர், அதாவது ஆரஞ்சு கலர்லையும் சிலது வந்து வெள்ளை கலர்லையும் இருக்கும். இப்போ இந்த தொக்கு செய்யறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆளி நிறைய இருக்குன்றதால நான் பெரிய சைஸில் மண் சட்டி எடுத்திருக்கேன். இப்போ சட்டி சூடானதுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு போட்டுட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு உப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடுறேன். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஆளி இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு மிளகாய் பொடியும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுறேன். ஆளி ஏற்கனவே வெந்ததால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் பசங்க ரெண்டு பேரும் வந்த உடனே நேராக கிச்சனுக்கு தான் மோப்பம் முடிச்சுட்டு போனானுங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி எடுத்து வாயில போட்டுக்கிட்டே இருந்தானுங்க. ஏது இவனுங்க போற போக்க பார்த்தா வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருங்கப்பான்னு சொல்லி கடகடன்னு அதில் பெப்பரை தூவி கொத்தமல்லியும் தூவி சூப்பரான ஆளி தொக்கை ரெடி பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலேயே என் பசங்களை வெயிட் பண்ண வைக்க முடியாது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.